ஹாய் ஹலோ வணக்கங்க. என் பேக்ரவுண்ட்ல பாருங்க, புளிய மரம் அழகா கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு பார்த்துக்கோங்க. இதனோட பொட்டானிக்கல் நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா டாமரிண்டஸ் இண்டிகா அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இப்போ வந்து நம்ம புளி பறிக்கலாமா? நல்ல புளியா ஒண்ணு பறிப்போம். பறிச்சு அழகா வந்து என்ன செய்ய போறோம், இதுல வந்து சின்ன புளி இருக்கு பாத்தீங்களா? இந்த சின்ன புளியை நாங்க என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நொண்டங்கா அப்படின்னு சொல்லுவோம். சரியா? பெரிய புளி புளி தான், ஆனா எங்க ஊர்ல அப்படி சொல்லுவாங்க. சரியா? சரி, கொஞ்சம் உப்பு கொண்டா. பாத்தீங்களா, நான் உப்பு தண்ணி எல்லாமே எடுத்துட்டே வந்திருக்கேன். கொஞ்சம் தண்ணி தான். ஏய், இங்க ஊத்து கல்லுல. இதுல நாங்க சின்ன வயசுல என்ன செய்வோம்னா, இல்ல இல்ல எல்லாம் ஊத்தாதுல ஒரே அடியா. இன்னும் கொஞ்சம் ஊத்து, இன்னும் கொஞ்சம் ஊத்து. ஆ வச்சு உப்பை என்ன செய்வோம், இப்படி வச்சு இந்த புளிய இதுல வந்து என்ன செய்வோம், உரசுவோம். பாத்தீங்களா வருதா? அந்த உப்பையும் என்ன செய்யணும், ஆட் ஆட் பண்ணிட்டே வரணும். பார்த்துக்கிடுங்க. வந்ததுக்கு அப்புறம் என்ன செய்வோம், அதை அழகா ஏம்ல தின்னல ம் சூப்பரா இருக்கும். ஸோ நீங்க இந்த மாதிரிலாம் சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.